Tamil வணக்கம். வெனிசுலா மீதான தென்புலத்தின் ஈட்டி என்கின்ற தாக்குதலை நடத்துவதற்கு தயாராகின்றது அமெரிக்கா. அமெரிக்க அதிபரின் மீது விழுந்துள்ள ஜெப்ரி எப்ஸ்டைன் விவகாரத்தில் அவர் பனிக் நிலை அடைந்திருக்கின்றார் என்றும் என்ன செய்வதென்று தெரியாத தடுமாற்றம் நிலவுவதாகவும் இதை தீர்ப்பதற்கு வளமையாக உலக தலைவர்களினுடைய பாணியில் வெனிசுலா மீது பாயுமா அமெரிக்க ராணுவம்? இதுதான் புதிய சூறாவளி. அவளை நினைத்து உரலை இடித்தவன் கதை போல எங்கோ இருக்கின்ற பிரச்சனைக்காக வெனிசுலா மீது குண்டு வீசி விடாதீர்கள் ஐயா, பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கின்றோம், போரொன்றை தொடங்குவீர்களாக இருந்தால் இந்த தென் அமெரிக்க கண்டமே இன்னொரு ஆப்கானிஸ்தானாக மாறிவிடும், வேண்டாம் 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 என்று நிக்கோலஸ் மடுரோ வேண்டுகோள். ஐயா, போரை வேண்டாம் வேண்டாம் என்றால் எங்களால் நிறுத்தவா முடியும்? Marjorie Taylor Greene make great America again அணியினுடைய முன்னணி தலைவி டொனால்ட் ட்ரம்பை விட்டு விலகிவிட்டார். அவர் ஒரு துரோகி என்று டொனால்ட் ட்ரம்ப் திட்டுதல், அதே போல பச்சை பொய்யர் என்று அந்த பெண்மணி அவர் மீது பாய்ச்சல். மேகா அணி 2-3 துண்டுகளாக உடைகின்ற நிலையில், இந்த நிலையில் யாருடைய தலையில் அரைப்பது மிளகாய்? அமெரிக்காவினுடைய உள்நாட்டில் பற்றி எரிகின்றது தீ. உக்ரைன் போர், காசா போர் ஆகிய இரண்டையும் தவறாக வழிநடத்திய காரணத்தினால் ஏற்பட்ட பொருளாதார இழப்பு அமெரிக்க பொருளாதாரத்தில் வீசுகின்றது புதிய சூறாவளியாக. வரிப்போரை ஏன் தொடங்க வேண்டும்? அமெரிக்க மக்களை எதற்காக இத்தனை சிரமத்தில் தள்ள வேண்டும்? தக்காளி, காப்பி உள்ளிட அன்றாட ஜீவனோபாய பொருட்களுக்கான வரி விதிப்பை விலத்தினார் டொனால்ட் ட்ரம்ப். அடிப்படை வரி 10%. வரிப்போரும் பயனில்லை, உக்ரைனிலும் அமைதியில்லை, காசாவிலும் விடிவில்லை, வெனிசுலாவில் தொடங்கி என்ன செய்ய போகின்றீர்கள் என்ற கேள்வியில் மலர்ந்திருக்கின்றது இன்றைய உலக ஊடகங்களின் காலை செய்தி. வெனிசுலா நாட்டினுடைய தாக்குதலை நடத்துவதற்கான தருணம் நெருங்கிவிட்டது. அமெரிக்காவினுடைய உயர்மட்டம் இது குறித்து இரகசிய பேச்சுக்களை நடத்தி இருக்கின்றது என்று இந்திய செய்தி வெளியாகி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் எந்த அளவில் இதற்கு ஆதரவு தரப்போகின்றார் என்பதற்கான கடைசி தருணத்தில் 15,000 படைகள் வெனிசுலாவிற்கு மிக அருகில் காத்திருக்கின்றன. ஆனால் அமெரிக்கா தெளிவாக பதில் தர மறுக்கின்றது. அமெரிக்காவினுடைய உள்நாட்டு விவகாரங்களை பொறுத்தே இதனுடைய அடுத்த கட்டம் இருக்கும் என்பதை செய்திகள் காட்டுகின்றன. ஆனால் வெனிசுலா மீதான தாக்குதலை வெனிசுலா அதிபர் வகுத்திருக்கின்ற போர்க்களம் போல எதிர்கொள்ள முடியாது. எப்பொழுதும் போர்க்களத்தை அமெரிக்காவே தீர்மானிக்க வேண்டும், இல்லையேல் அந்த போரில் வெற்றி பெற முடியாது என்பது பயங்கரவாதத்திற்கு எதிரான போரில் ஆப்கானிஸ்தான், ஈராக் போர்களினால் படித்த பாடமாக இருக்கின்றது. ஆகவே களம் சரியாக தீர்மானிக்கப்பட வேண்டும். இந்த நிலையில் வெனிசுலா தாக்குதலுக்கு தயாராக இருக்கின்றது. அது இல்லாத ஒரு கோணத்தில் அமெரிக்கா பாயலாம். அமெரிக்காவை பொறுத்தவரையில் திட்ட தெளிவாக கூறுகின்றது, போதை வஸ்து கடத்தலுக்கு எதிராக தங்களுடைய நடவடிக்கைகள் தொடரப்போகின்றன என்று கூறியிருக்கின்றது. எனவே நிக்கோலஸ் மடுரோவுக்கு எதிரான போர் அல்ல, போதை வஸ்திற்கு எதிரான போர் என்று ஒரு புதுக்கோலம் கொள்ளப் போகின்றது. அமெரிக்காவினுடைய போர்க்கள அமைச்சர் பேட் ஹெக்செட் மிஷன் அண்டர்வே என்று கூறியிருக்கின்றார். படை நடவடிக்கைக்கு பெயர் தென்புல ஈட்டி என்றும் கூறியிருக்கின்றார். பயங்கரவாதத்திற்கு எதிரான போர், பயங்கரவாதம் என்று எங்கோ ஒரு பெயரை வைத்து ஆப்கானிஸ்தானிலும் ஈராக்கிலும் மற்ற இடங்களிலும் போரை நடத்தியதற்கும் இதற்கும் என்ன வேறுபாடு என்பது தெரியவில்லை. படை நடவடிக்கை தென்புல ஈட்டியாக பாயப்போகின்றது. இந்த நடவடிக்கை எமது தாய் நாட்டை பாதுகாப்பது, போதை வஸ்து பயங்கரவாதிகளை அப்புறப்படுத்துவது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை இந்த தாக்குதலில் சுமார் 80 பேர் வரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய 4 நட்சத்திரங்களை மார்பில் தூக்கிய அட்மிரல் அல்வின் கொல்சே 2 ஆண்டுகள் பதவி விலக இருக்கின்ற நிலையில் இப்பொழுதே ஓய்வூதியத்தில் அனுப்பப்பட்டிருக்கின்றார். அவர் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பாக இருந்திருக்கின்றார். சர்வதேச கண்டனங்கள் கிளம்பி இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய தாக்குதலில் எந்த ஆதாரங்களும் உறுதியாக வைக்கப்படவில்லை என்கின்ற நிலையை தொடர்ந்து இவருடைய வெளியேற்றம் நடைபெற்றிருக்கின்றது. எறிந்தவனை விட்டு கல்லை கடித்ததாம் நாய். வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மடுரோ அமெரிக்காவுடன் பேசுவதற்கு தயார். வீணான ஒரு போர் தேவையில்லை. அப்படியொரு போர் நடக்குமாக இருந்தால் இந்த பிராந்தியம் சுடுகாடாக மாறிவிடும். இன்னொரு ஆப்கானிஸ்தான் வந்துவிடும். ஆப்கானிஸ்தானில் இன்று 10 குடும்பத்திற்கு 9 குடும்பம் பட்டினியிலும் கடனிலும் கிடக்கின்றது. தென் அமெரிக்காவிற்கும் இதே நிலை தேவையா? இன்று ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த நிலைக்கு காரணமானவர்கள் அதற்கான நிதியை ஒதுக்கினார்களா? இல்லை. துயரம் மக்களுக்கு. இது போன்ற நிலைதான் வெனிசுலாவிலும் தென் அமெரிக்க நாடுகளிலும் வரும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் அவர் இதை உண்மையான மனதுடன் கூறியிருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இது ஒரு வஞ்ச புகழ்ச்சியாகவே இருக்கலாம். அதேவேளை டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசியல் மிகவும் சிக்கலாக உள்நாட்டில் மாறி இருக்கின்றது. மரியோரி ட்ரெய்லர் கிரீனுடைய விவகாரம் அமெரிக்க அதிபருக்கு பெரும் சிக்கலாக உருவெடுத்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ஜெப்ரி எப்ஸ்டைன் ஆகியோருடைய இருக்கின்ற தொடர்பு தொடர்பாக 20,000 மின்னஞ்சல்கள் வெளிவந்தாலும் அவைகளெல்லாம் ஜுஜுப்பி மின்னஞ்சல்கள். உண்மையான ஜெப்ரி எப்ஸ்டைனுடைய ஃபைல், அதாவது அவருடைய கணினியினுடைய ஹார்ட் டிஸ்க் எடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்குள் இருக்கின்ற விவகாரங்கள் அனைத்து கொடுக்கல் வாங்கல்களும் உள்ளடங்கியதாக இருக்கும். அதை அம்பலத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று இந்த பெண்மணி போர் கோலம் தொடங்கி இருக்கின்றார். இதனால் தன்னுடைய MAGA என்கின்ற பேரணியில் ஒரு பெரும் வெடிப்பாக இருக்கின்றது என்றும், இந்த பெண்மணி ஒரு துரோகி என்றும், இந்த பெண்மணி ஒரு பைத்தியம் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் இவரை விரட்டி அடித்திருக்கின்றார். இப்பொழுது இந்த பெண்மணி டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிரான அடுத்த கட்ட அரசியலை முன்னெடுத்திருக்கின்றார். ஜெப்ரி எப்ஸ்டைன் தொடர்பான அனைத்து தகவல்களும் வெளிவர வேண்டும் என்றும் இவருடைய போராட்டம் ஆரம்பித்திருக்கின்றது. இதனால் அமெரிக்க அதிபருக்கு விசுவாசமான மேகா அணிக்கு உள்ளே பலத்த சூறாவளி வீச ஆரம்பித்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் பச்சை பொய்களை சொல்லி தன்னை அவமானப்படுத்துகின்ற வேலைகளை செய்து வருகின்றார் என்று இப்பெண்மணி கூறுகின்றார். ஆகவே இந்த இருவருக்கும் இடையே ஏற்பட்டிருக்கின்ற வெடிப்பானது அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் ஜெப்ரி எப்ஸ்டைனுடைய 20,000 மின்னஞ்சல்கள் தொடர்பாக நம்பிக்கை வாக்கெடுப்பு வர இருக்கின்றது. அதன் மீது அடிக்கின்ற கட்ரீனா புயல் போல இது இருக்கின்றது. இதனால் டொனால்ட் ட்ரம்ப் மிகுந்த குழப்ப நிலை அடைந்து என்ன செய்வதென்று தெரியாத கோபத்தில் இருக்கின்றார் என்று அமெரிக்காவினுடைய டெமோக்ராட் கட்சி கூறுகின்றது. ஆனால் அமெரிக்க அதிபர் ஜெப்ரி எப்ஸ்டைனுடைய பெண்கள் தொடர்பாக எழுதப்பட்ட மின்னஞ்சல்கள் தொடர்பாக தனக்கு எதுவுமே தெரியாதென்றும் பிற்காலத்தில் ஜெப்ரி எப்ஸ்டைனுக்கும் தனக்கும் இடையே முரண்பாடே நிலவியதாகவும் அவருக்கும் தனக்கும் தொடர்பில்லை என்றும் கூறிய அவர், நான் மட்டுமா இந்த விவகாரத்தில் பேசுபொருள், இதற்கு முன்னர் அமெரிக்க அதிபராக இருந்த பில் கிளின்டனும் என்னை போலதான் இந்த இடத்தில் நிற்கின்றார், FBI police பிரிவை வைத்து பில் கிளின்டனுடைய பாத்திரம் என்ன என்பதை உடன் விசாரணை செய்யுங்கள் என்று டெமோக்ராட் கட்சியினுடைய அதிபராக இருந்த பில் கிளின்டனை கோர்த்து இழுத்திருக்கின்றார். இப்படி விவகாரம் செல்ல அமெரிக்க மக்கள் உணவுப் பொருட்களுக்கு வழி இல்லாமல் பலத்த கோபத்தில் இருக்கின்றார்கள். இந்த கோபத்தையாவது தணிப்போம் என நினைத்த டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவில் சாதாரண மக்கள் பலசரக்கு கடைகளில் வாங்குகின்ற சின்ன சின்ன பொருட்களில் 200 விதமான பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட இறக்குமதி வரியை குறைத்து 10% என்கின்ற அடிநிலைக்கு கொண்டு சென்றிருக்கின்றார். இதில் முக்கியமானது காப்பி, தக்காளி, வாழைப்பழம் போன்ற உணவுப் பொருட்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் வாழ்க்கை செலவில் ஓரளவு குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பொருட்களுக்கு வரியை விதிக்கின்ற பொழுது சாதாரண ஏழை மக்கள் வாங்குகின்ற அன்றாட உயிர் வாழுகின்ற பொருட்களுக்கும் வரியை விதித்தது டொனால்ட் ட்ரம்பினுடைய சரியான தூர பார்வையற்ற செயல் என்ற பழைய விமர்சனங்களுக்கு இந்த விலத்தல் சிறந்ததோர் உதாரணமாக இருக்கின்றது. எனவேதான் அரசியல் அதிகாரம் என்பது மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு அடிப்படை நோக்கத்தில் இருந்து விலகி செல்வோமாக இருந்தால் அது பலவேறு பூகம்பங்களை ஏற்படுத்தும் என்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. என்ன நடைபெறப் போகின்றது? வெனிசுலா மீது அமெரிக்க படைகள் பாய்ந்தால் இந்த விவகாரம் மறக்கடிக்கப்பட்டு விடுமா? ஏற்கனவே பல விவகாரங்களை தன் மீது வருகின்ற அவதூறுகளை தவிர்க்க டொனால்ட் ட்ரம்ப் வேறொரு வேலையை செய்வது அவருடைய அரசியலாக இருக்கின்றது. அந்த வகையில் வெனிசுலா சிக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.